ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான ஒரு வீடியோ. என்னென்னா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கிடைக்கிற ஒரு கதை இருக்குது. நீங்களாம் கேட்டிருப்பீங்க. அந்த விஷயங்களை இந்த புள்ளிகாங் நிறைய டைம் பண்ணியிருக்காங்க. உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸை கலாய்ச்சிருக்காங்க, கமலஹாசன் அவர்களை கலாய்ச்சிருக்காங்க, பிக் பாஸை கலாய்ச்சிருக்காங்க, வெளியில் ஓட்டு போடுற மக்களை கலாய்ச்சிருக்காங்க. மக்களை கலாய்ச்சும் ஒரு சில மக்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்துட்டு சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொடுமை, அதை விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அனன்யாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாரம் வெளியே போகும்போது நிறைய பேர் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. காரணம் என்னங்க, வந்த ஒரு வாரத்துலேயே அனுப்பிச்சா என்னங்க அப்படின்னாங்க. ரெண்டாவது ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது சுத்தம், இதுக்கு அவங்க ஒரு வாரம் இல்லை, ஃபஸ்ட் நாளே வெளியே போயிருக்கலாம் அப்புறம் மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த Ananya இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு புது பிரச்சனை கிளப்பியிருக்காங்க. இது வரைக்கும் bigboss வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை யாருமே கிளப்பினதில்லை. என்னென்னா, ஒரு திருட்டு பழியை யார் மேலே சுமத்துறாங்க அப்படின்னா பிக் பாஸில் வேலை செய்கிற ஒரு பணியாள் மேலே வந்துட்டு சுமத்துறாங்க. என்னென்னா, இப்போ மாயா, அதுக்கப்புறம் Ananya, Akshaya அந்த மேக்கப் ரூமில் இருக்காங்க. அப்போ வந்து அனன்யாவோட ஜுவல்லரி காணாமா. அதுக்கு அவங்க வந்துட்டு அசால்ட்டாக ஒன்றுமே யோசிக்கவும் இல்லை, தேடவும் இல்லை, எங்கேயும் போய் பார்க்கவும் இல்லை. ஸ்ட்ரெயிட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா மாயா கிட்ட, எனக்கு என்ன ஆக்சுவலாக டவுட்டுன்னா, ஒருவேளை அந்த டெலிவரி கை இருக்கான்ல அவன் வந்துட்டு எடுத்துருப்பானோ அப்படின்றாங்க. இதை பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இத்தனை கேமரா இருக்கும்போது இந்த கேமரா இல்லைன்னா அவங்களோட லைஃபே போயிடாதையா? இந்த மாதிரி நீங்கள் தான் எடுத்திருப்பீங்கன்னு அது ஒரு பெரிய பிரச்சனை. எத்தனை ஆஃபீஸ் இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் நடந்திருக்கும். எவ்வளோ அசால்ட்டாக பழியை போகிறாங்க பாருங்கள், யோசிக்கவே மாட்றாங்க. இவ்வளோ பெரிய பழி, திருட்டு பழியை போடுறோமே. ஆமாம், இவங்க எப்படிங்க யோசிப்பாங்க? ஆல்ரெடி இந்த புள்ளிகாங் ஒரு தவறே செய்யாத Pradeep மேலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பெரிய பழியை போட்டு அமிச்சவங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பழியை போடுறதுன்னா புதுசாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டு தான். பட் இவ்வளோ கீழ்த்தனமாக இவ்வளோ கேமரா இருக்குது, அது எப்படி திருடிட்டு போவாங்க அப்படின்னு கூட யோசிக்காமல் டப்புன்னு வந்துட்டு அவங்க தான் எடுத்திருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அவங்கக்கிட்ட வந்து எல்லாருமே ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதான் என்னோட இது. நீங்கள் எல்லா இடத்தையும் தேடிட்டு, அதுவும் bigboss வீட்டுக்குள்ள முதல்ல திருடு போகுமா? என்னத்தான் சொல்கிறது. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.